மக்களே பாருங்கள், எவ்வளோ சூப்பர் வீடு. 48 லட்ச ரூபாய்க்கு பாவூர்சத்திரம் பக்கத்தில் இப்படி ஒரு வீடு 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிடைக்கவே செய்யாது மக்களே. சூப்பர் லேண்டாக வந்திருக்கு பாருங்கள். கார் பார்க்கிங் வசதி, கேட்டுலாம் பிரம்மாண்டமாக போட்டிருக்காங்க. டைல்ஸு எல்லாம் ஒட்டி எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். வீடுலாம் ஜம்முன்னு இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணவங்க உடனே கால் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ சேஃப்டியாக, சொந்த வீடு கட்டுதவங்க கூட இப்படி போட மாட்டாங்க பாருங்கள். நல்லா வெளியே ஒரு கம்பி எவ்வளோ சேஃப்டியாக இருக்குது பாருங்கள். கதவு எல்லாமே நல்லா பிராண்டடாக போட்டிருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா உடனே முடிச்சிடலாங்க. ரேட்டுலாம் பயிராதாங்க. 48 லட்சம் சொல்லுவாங்க. சொன்னால் நம்ம வந்து கம்மி பண்ணி பேசி முடிச்சிடலாம். கபோர்டெல்லாம் பார்த்தீங்களா, வீடு வந்து அருமையாக இருக்குங்க. ஃபுல்லும் கபோர்டு தான். எல்லாம் வித்தியாச வித்தியாசமான கபோர்டு ஜம்முன்னு வச்சு அருமையாக கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு பெட்ரூமே பார்க்க போகிறோம். வேலை வந்து இப்போ தாங்க பார்த்துட்ருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பாத்ரூம் பாருங்கள். பாத்ரூம் இவ்வளோ பெரிய பாத்ரூமாக எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். 2 பாத்ரூம் சரியான பாத்ரூம், ஷவர் எல்லாம் வச்சு ஜம்முன்னு இருக்குங்க பாருங்கள். கபோர்டு எல்லா ஃபுல்லும் 2 பெட்ரூமும் கபோர்டு தாங்க. வீடை வந்து பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிரும். அந்த இது ஒரு வீடுனா இப்படி தான் இருக்கணும்னு அப்படி அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. கண்ணாடி கிளாஸு எல்லாம் ஒன்றும் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க பாருங்கள். 16க்கு 14 பெரிய ஹாலாகவே இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள் கபோர்டெல்லாம் பாருங்கள் ஜம்முன்னு. நீங்கள் வந்து பீரோலே இந்த வீடை எடுத்தீங்கன்னா பீரோலே வேண்டாங்க. உங்களுக்கு இருக்க மாதிரியே நீங்கள் வந்து அப்படியே தங்கினா போதும். ஜம்முன்னு இருக்கும். மேலே கீழே எல்லாம் கபோர்டு தான் இருக்குது. கபோர்டெல்லாம் பாருங்கள், நான் உங்களுக்காண்டி திறந்து காட்டுதேன் பாருங்கள். பார்த்துட்டே வாங்க. இங்கெல்லாம் பாருங்கள், பாத்ரூம் 2 பாத்ரூம் சரியான பாத்ரூம்ங்க. வாஷிங் மிஷின் எல்லாமே இருக்குங்க. இங்கே பாருங்கள், திறந்தா தண்ணி விடுது. இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? வீடை வந்து எடுங்க. நல்ல நல்ல வீடாக காட்டிக்கிட்டே இருக்கேன். 10 வீடு பார்க்கலாம், 1 2 இல்லை. வீடை பார்த்துட்டு பிடிச்சதை எடுக்கலாங்க. பாருங்கள் கிச்சனை பாருங்கங்க. கிச்சனை பார்க்கோனே சூப்பராக அப்படி ஏறி உட்காரும் போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுவும் கிச்சனில் படியாததுக்கு பாருங்கள், ஓரமாக போட்டிருக்காங்க ஜம்முன்னு. நீங்களும் பார்த்துக்கங்க, வீடு கட்டணும்னா அப்படி தான் கட்டணும். கபோர்டு எல்லாமே நச்சுன்னு இருக்குது. நல்லா உடனே வாங்க முடிச்சிருவோம். பாருங்கள் வெளியடி கதவெல்லாம் பாருங்கள், வெளியடி கதவு போட்டிருக்காங்க. சைடில் இடம் போட்டிருக்காங்க. வாங்க மறுபடியும் வீட்டு வெளியே ஃபுல்லும் பார்ப்போம். வாங்க உங்களை சுற்றி காட்டுதேன். மச்சிப்படி எல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்குது. உடனே வந்தீங்கன்னா இந்த வீடை முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள் தண்ணிக்கு பாருங்கள், தண்ணி தொட்டிலாம் போட்டிருக்காங்க. கூடி எவ்வளோ இடம் போட்டிருக்காங்க பாருங்கள். 3 சென்ட் லேண்ட் ஏரியாவில் சூப்பராக இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். தண்ணி போர் போட்டால் வரையக்காண்டி வச்சுருக்காங்க. அதனால் வீடை எடுக்கிறவங்களுக்கு நல்லா தோதுங்க. நல்லா சுற்றி சுற்றி ஃபுல்லுமே வீடு தான். நம்ம தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்ரு வந்தால் போதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 50 ஒரு 100 மீட்ரு இருக்கும் கரெக்டாக. வந்தீங்கன்னா அந்த வீடை உடனே உங்களுக்கு முடிச்சிடலாம். ரேட்டை பற்றிலாம் பயிரே வேண்டாம். 1 லட்ச ரூபா கொண்டாங்க, எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சி முடிச்சு விட்ருவோம் நாங்கள்.
பாருங்கள், கதவு எல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. லைட்டு வெளியோடி முதற்கொண்டு லைட்டு பார்த்து பார்த்து வச்சு கட்டியிருக்காங்க. வாங்க பாருங்க, மச்சுப்படி வெளியோடி தான். டீசெண்டாக போகலாம். நீங்கள் மேலே இதேமாரி ஒரு ரூம் எடுக்கணுன்னாலும் எடுத்து போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். வீடு பிரம்மாண்டமாக தான் இருக்குது. அதனால் உடனே கால் பண்ணிட்டு வாங்க, உடனே முடிச்சு விட்ருவோம் இந்த வீடை. உங்களுக்கு டைல்ஸ் கீல்ஸு டிவி வைக்கலாம், பெரிய டிவியாக வச்சீங்கன்னா அருமையாக இருக்கும். எல்லாம் பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. அதனால் மேலே உள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நான் லைட் ஐட்டெல்லாம் அணைச்சாச்சு, அவ்வளோதான். நான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். அதனால் இந்த வீடை சொந்தமாக்கணுங்கிறவங்க உடனே வந்துடுங்க, முடிச்சிருவோம். உள்ள ரெண்டு டாய்லெட்டுமே வெஸ்டர்ன் முறையில் பார்த்தோம். இங்கே வெளியே ஒரு இந்தியன் டாய்லெட் வச்சு ஜம்முன்னு போட்டிருக்காங்க. பாருங்கள், மச்சுப்படி வெளியோடி தான் இருக்குது. அதனால் சீக்கிரம் சீக்கிரம் வந்தீங்கன்னா உங்களுக்கு முடித்து தரது எங்கள் பொறுப்பு. அதனால் சீக்கிரம் வாங்க. ஒரு 10 வீடாக காட்டுதோம், பிடிக்க வீடை நீங்கள் எடுத்தால் போதும். நீங்கள் பார்க்க வரதுக்கெலாம் உங்களுக்கு ரூபா கிடையாது. கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்து ரெடி பண்ணி விட்ருவோம்.